ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Johnnie Walker whiskey மீதான விற்பனை தடையை நீக்க கார்த்தி சிதம்பரத்திற்கு டியாஜியோ ஸ்காட்லாந்து நிறுவனம் 12 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்ததாக எழுந்த புகாரில் புதிய ஊழல் வழக்கை CBI பதிவு செய்துள்ளது. இங்கிலாந்தின் பிரபல மதுபான நிறுவனமான டியாஜியோ ஸ்காட்லாந்து தனது தயாரிப்புகளை இந்தியாவில் வரியின்றி விற்பனை செய்ய இந்திய சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் கடந்த 2005ஆம் ஆண்டு தடை விதித்ததால் இந்தியாவில் அதிகம் விற்பனையான ஜானி வாக்கர் விஸ்கி விற்பனை வெகுவாக குறைந்தது. டியாஜியோ ஸ்காட்லாந்து நிறுவனத்தின் இந்திய வர்த்தகம் 70% பாதிப்படைந்தது. இதனால் ஜானி வாக்கர் விஸ்கி மீதான விற்பனை தடையை நீக்க காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த காலத்தில் அப்போதைய மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரத்தின் உதவியை டியாஜியோ ஸ்காட்லாந்து நிறுவனம் நாடியதாகவும், ஆலோசனை கட்டணம் என்ற பெயரில் கார்த்தி சிதம்பரம் மற்றும் அவரது உதவியாளர் பாஸ்கர் ராமன் கட்டுப்பாட்டில் இருந்த Advantage Strategic Consulting Private Limited நிறுவனத்திற்கு 12 லட்சம் ரூபாய் பணத்தை டியாஜியோ ஸ்காட்லாந்து செலுத்தியுள்ளதாகவும், இதையடுத்து டியாஜியோ ஸ்காட்லாந்து நிறுவனம் விற்பனை தடையில் இருந்து விடுபட கார்த்தி சிதம்பரம் உதவியுள்ளார் என்று CBI குற்றம் சாட்டியுள்ளது. ஏற்கனவே INX media வழக்கில் கார்த்தி சிதம்பரத்தை CBI கடந்த 2018ஆம் ஆண்டு கைது செய்த நிலையில் அவர் ஜாமீன் பெற்று வெளியே வந்தார். இந்நிலையில் கார்த்தி சிதம்பரம் மீது புதிய ஊழல் வழக்கை CBI பதிவு செய்துள்ளது.